லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீ பாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலில் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 24-25 அனத்தியாயன காலத்தினுடைய 20வது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அவருடைய திருவேங்கடத்தந்தாதியினுடைய 17வது பாசுரத்தை இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன் மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கடவாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திருஅந்தாதி 100 கலித்துறையே. 17வது பாசுரம். இருப்பது அனந்தனில் என்னல் வைகுந்தத்தில் என் அல் இல் வைகுந்தத்தென்பர். வெள்ளி பருப்பதன் அம்தன் மலரோன் அருகிலர் பாரளர்ந்த திருப்பதன் நந்தன் மதலை நிற்கும் திருவேங்கடம் என் பொறுப்பு அது அனந்தல் தவிர்த்து உயிர்கொள் தொழப்போதுமினே. நம்மை பார்த்து கூப்பிடுகிறார். சோம்பேறித்தனம் படாதீங்கப்பா, சோம்பேறித்தனத்தை விட்டுடுங்க அப்படின்னு சொல்றார். எதுக்கு விடணுமா? தேவர்களும் முனிவர்களும் என்ன சொல்லுகிறார்கள்? அவர் இருப்பது வைகுந்தத்தில் இருக்கிறார். அனந்தன் என்பதற்கு பிரளய காலத்திலும் அழிவில்லாதவன் என்ற பொருள் உண்டு. அவன் எங்கே இருக்கிறான் என்றால் தேவர்களும் முனிவர்களும் மற்றவர்களும் சொல்லுகிறார்கள், வைகுந்தத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறார். சரி, அவர்கள் சொல்வது சரியாக இருக்குமா என்றால், கைலாயத்திலே இருக்கக்கூடிய ஈசனும் தாமரை மலர் மேல் இருக்கக்கூடிய பிரம்மனும் கூட அவர் எங்கிருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். சரி, அப்படி இருப்பவர்கள் யாருடைய பாதத்தை பார்க்க விரும்புகிறார்கள் என்றால், மூவடி நிலம் கேட்டு வாமனனாய் வந்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் நிலத்தை பெற்ற பின், தானத்தை பெற்ற பின்னால் மூவுலகங்களையும் அழிந்த அந்த பாதத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் சிவனும் பிரம்மனும் மற்றவர்களும். ஆனால் அவனோ நம்மை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக, நம்மை காக்க வேண்டும் என்பதற்காக அவனுடைய இருப்பிடமான வைகுந்தத்தை விட்டு இங்கே வடவேங்கட மலையிலே நின்று கொண்டு நமக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறான். ஏ சோம்பேறிகளே, உங்கள் சோம்பலை விட்டு எழுந்து அவனுடைய பாதத்தை சேவியுங்கள் சொல்லுகிறார். திருமலையிலே பெருமாள் இருப்பதை பற்றி பொதுவாக சொல்லுவார்கள், பெருமாளை பார்க்க வேண்டும் என்று எல்லோரும் ஆவல் பட மனிதர்கள் கேட்டார்களாம், எங்களால் அவ்வளவு தூரம் வர முடியாதே என்று. தேவர்கள் தங்களுடைய நிலையை விட்டு கீழே இறங்க விரும்பவே மாட்டார்கள். பெருமாள் பார்த்தார், ரெண்டு பேருக்கும் மத்தியஸ்தம் பண்ற மாதிரி நடுவில் வந்து நின்றுட்டார். மேல் இருக்கிற தேவர்கள் கீழே இறங்கி வரவும், கீழே இருக்கிற மனிதர்கள் கோவிந்தா என்று சொல்லிக்கொண்டே ஏழு மலை ஏறிடவும், இருவருக்கும் நடுவே நின்று கொண்டு அருள் பாலிக்கக்கூடிய பெருமாள் இருக்கிற இடம் இந்த திருவேங்கடமலை. அதைத்தான் சொல்லுகிறார், சோம்பேறித்தனப்படாதீங்க, சோம்பேறித்தனத்தை விட்டுடுங்க, கிளம்புங்க, உடனே கிளம்புங்க, திருப்பதிக்கு போங்க, பெருமாளை பாருங்க நமக்கு சொல்ற மாதிரியான பாசம். ஏனென்றால் ஈசனும் பிரம்மனும் முனிவர்களும் கூட அவனுடைய திருப்பாதம் எங்கிருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் அவர்களெல்லாம் வைகுந்தத்திலே அவன் இருக்கிறான் இருக்கிறான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, அவன் வைகுந்தத்திலே இல்லை, இருக்குமா போலே இருப்பான், இல்லாத போல் இருப்பான் என்று சொல்லுவார்கள் அல்லவா? இருக்குமா போலே வைகுந்தத்தில் அவன் உரைகிறான் என்று இவர்கள் சொல்வது தவறில்லை. ஆனால் அவனுடைய கருணையின் காரணமாக, நம்மீது அவன் கொண்ட கருணையின் காரணமாக அவன் திருமலை மீது நின்று கொண்டிருக்கிறான். எனவே சோம்பலை ஒழித்து அவனை உடனே வணங்க தயாராகுங்கள் என்று நம்மை பார்த்து சொன்ன அற்புதமான 17வது பாசுரம். இந்த பாசுரம் மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். இருப்பது அனந்தனில் என்னல் இல் வைகுந்தத்து என்பர் வெள்ளி பருப்பதன் அம்தன் மலரோன் அருகிலர் பாரளர்ந்த திருப்பதன் நந்தன் மதலை நிற்கும் திரு வேங்கடமின் பொறுப்பு அது அனந்தல் தவிர்த்து உயிர்கொள் தொழ போதுமினே. நந்தன் மதலை என்றால் கண்ணன், கண்ணனாக அவதரித்த அவனே இங்கே நம்மை காத்தருள வேண்டும் என்பதற்காக திருமலையிலே நின்று கொண்டு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறான். எனவே அவனை காணுங்கள், அவனிடம் சென்று தொழுவதற்கு சோம்பேறித்தனத்தை தவிர்த்து உடனே சென்று அவனை தொழுங்கள் என்று நமக்கு உத்தரவிட்ட பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரிவா அபியாத்தனவா பிரகதேசுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததான உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.